இன்னும் ஒரு அழகிய புதிய காலை நேரத்திலே சத்தியவசன நிகழ்ச்சியோடு கூட இணைந்திருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் அன்பார்ந்த காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புதிய நாள் உங்களோட வாழ்க்கையில ஆரம்பித்திருக்கும். நீங்கள் சில பேர் இந்த நாளுக்கான திட்டத்தை முதல் நாள் இரவிலே நீங்கள் போட்டு இருப்பீங்க. சில பேர் திட்டம் இல்லாமல் இந்த நாளை நாங்கள் ஆரம்பித்திருப்போம். திட்டம் என்பது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமானதாய் காணப்படுகிறது. அது நெடுதூர ஒரு வாழ்க்கை பயணத்துக்கான ஒரு திட்டமாக இருக்கலாம். இல்லாட்டி இந்த நாளில் நான் எப்படி வாழப்போகிறேன், என்னத்தை பண்ணணும், என்ன காரியங்களை நான் யோசித்து சிந்தித்து பார்க்கணும்னு சொல்லி பலதரப்பட்ட திட்டங்களை நாங்கள் போட்டு எங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக, அப்படி இல்லாவிட்டால் எங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு நாங்கள் பலதரப்பட்ட தீர்மானங்களிலே வாழ்க்கையை ஒரு நாளை ஆரம்பிக்கலாம், பயணத்தை ஆரம்பிக்கலாம். வேதாகமத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் நான் இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அவனோட அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வர நேரத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதமான திட்டத்தை மோசேக்கும் ஆரோனுக்கூடாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் அதை வெளிப்படுத்துகிறார். அதுதான் அவர்களை கானானுக்கு கொண்டு போகிற ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர் பேசினார். அவர்களை அப்படிப்பட்ட ஒரு அடிமையாக வாழ்ந்து பலதரப்பட்ட துன்பங்கள் வேதனைகளுக்கு முகம் கொடுத்த அந்த ஜனத்தை கர்த்தருடைய திட்டத்தின்படி ஒரு சமாதானமான ஒரு இடத்துக்கு கொண்டு போக ஆண்டவர் தெரிவு செய்த ஒரு ஜனக்கூட்டம் இந்த இஸ்ரவேலர்கள். இந்த நாளில் கூட நாங்கள் உபாகமம் முதலாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கிடையே ஒரு கலந்துரையாடலை குறித்ததான ஒரு அதிகாரமாக இருக்கிறது. மோசே நடந்து முடிந்த ஒரு காரியத்தை மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சொல்லி காட்டுகிற ஒரு பகுதி அந்த இடத்திலே காணப்படுகிறது. முக்கியமான காரியம், இஸ்ரவேலை ஆண்டவர் கானானுக்குள் கொண்டு போக திட்டம் செய்திருந்தார். அந்த திட்டத்திலிருந்து இஸ்ரவேலர்கள் விலகி போனதை குறித்து மோசே மறுபடியும் அவர் சொல்லி காண்பித்த ஒரு பகுதியிலிருந்து என்னுடைய உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிதான ஒரு காரியம் இருக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் ஒரு வாலிபராக இருக்கலாம், ஒரு வயது முதியவராக இருக்கலாம், ஒரு சிறு பிள்ளையாக இருக்கலாம், நான் நம்புகிற ஒரு விஷயம்தான், ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிப்பது போலவே தான் அவருடைய திட்டத்தின்படி உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் கொண்டு போக வேண்டிய ஒரு இலக்கை நியமித்து வைத்திருக்கிறார். இந்த காலை நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை, யோசனைகள் இல்லாவிட்டால் உங்களுடைய உணர்ச்சிகள், சில நேரங்களே நீங்கள் முகம் கொடுத்த காரியங்களோடு ஒப்பிட்டு காரியங்களோடு நீங்கள் சிந்தித்து பார்த்து உங்களுடைய அடுத்த நாளை குறித்ததான, அடுத்த நொடி பொழுதை குறித்ததான பயத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, நீங்கள் நினைத்ததை பார்க்கிலும் உங்களுடைய வாழ்க்கையை குறித்ததான காரியத்திலே வானத்தையும் பூமியும் படைத்த கடவுள் பெரிதான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய காரியத்திலே நாங்கள் அதை நன்றாக அவதானிக்க முடியும். நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் யாத்திராகம புத்தகத்தையும் ஒவ்வொரு அதிகாரங்களையும் நீங்கள் வாசித்து பார்க்க நேரத்திலே ஒரு சிறிய ஜனக்கூட்டத்தை கொண்டு உலகமே திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு கர்த்தர் எவ்வளவு மகத்துவமான காரியங்களை, எந்த மனிதனும் நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை இந்த ஜனத்துக்கு கர்த்தர் செய்து கொண்டு வந்தார். ஆனால் ஒரு காரியம் ஒரு நாள் நடைபெற்றது. உபாகமம் முதலாவது அதிகாரத்திலே அந்த காரியத்தை குறித்து தான் மோசே பேசுகிறார். கர்த்தர் இவர்களை குறித்து வைத்திருந்த திட்டம் அந்த கானான் என்ற சமாதானமான இடத்துக்கு கொண்டு போக வேண்டும். தேவனுடைய இந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியாக தேவன் உண்மையுள்ளவராய் அவர்களை நடத்தி கொண்டு சென்றார். ஆனால் ஒரு நாள் இந்த இஸ்ரவேலர்கள் அந்த திட்டத்தை விட்டு விலகும்படியான காரியங்களில் ஈடுபட்டார்கள். நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதமான அதிசயமான திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறார். அது நாங்கள் பிறக்கும் முன்பதாகவே அவர் அதை நியமித்து விட்டார். இந்த பூமியிலே நீங்கள் வாழுகிற நேரத்திலே கர்த்தர் உங்களை எதற்காக தெரிந்து கொண்டாரோ, எதற்காக உங்களை அழைத்தாரோ, அந்த திட்டத்தை நிறைவேற்றுகிறதான பொறுப்பு ஆண்டவர் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்க்கிறார். திட்டத்தை நிறைவேற்றவும் எங்களால் முடியும், அதே மாதிரி திட்டத்தை உடைத்து போடவும் எங்களால் முடியும். இந்த இஸ்ரவேலர்கள் செய்த அந்த காரியம் இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்ற அழைக்கப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக பாடங்களை கற்றுத்தருகிறது. நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் உபாகமம் முதலாவது அதிகாரத்திலே கானானுக்கு செல்ல வேண்டிய அந்த ஜனம் முதலாவதாக அவர்கள் தேவனை விசுவாசிக்காமல் போகிற ஒரு சந்தர்ப்பத்தை அந்த வார்த்தைகளிலே நாங்கள் பார்க்கலாம். அவர்கள் கானானை வேவு பார்க்கும்படியாக மனிதர்களை அனுப்ப முயற்சிக்கிறார்கள். அது மனிதனை தன் முன்பதாக நிறுத்துவதற்கு அவர்கள் துணிவதை காண்பிக்கிறது. அதே போலத்தான் தேவன் தங்களுக்கு செய்த காரியங்களை மறந்து போகிறார்கள். தேவன் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து எப்படி வல்லமையான காரியங்களை செய்து அந்த தேசத்திலிருந்து அவர் சொன்ன வார்த்தையின்படி உண்மையுள்ளவராய் விடுதலை கொடுத்து எப்படி கூட்டிக் கொண்டு வந்தாரோ அப்படியான காரியங்களை செய்த அந்த ஆண்டவர் இந்த பட்டணத்தை எங்களுக்கு தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் அந்த இடத்திலே எவ்வளவு பெரிய பயங்கரமான மனிதர்கள் இருந்திருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. காரணம், பெரிதான காரியங்களை எங்கள் வாழ்க்கையிலே காணச் செய்த தேவன் அவருடைய திட்டமாகி இந்த பிரதேசத்துக்கு நாங்கள் செல்ல அந்த இடத்தை எங்களுக்கு தருவார் என்ற விசுவாசத்தை அவர்கள் பின்பற்றாமல் போனார்கள்.
கர்த்தர் அவர்களுக்கு செய்த மகா பெரிய காரியங்களை அந்த இடத்திலே நினையாமல் தங்கள் முன்பதாக இருந்த அந்த பட்டணத்தில் இருந்த மனிதர்களை பார்த்து இவர்கள் பயந்து போய் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்கிற ஒரு காரியத்தை அந்த வார்த்தையிலே நாங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கர்த்தர் இவர்களுக்கு முன்பதாக இருந்து வழிநடத்தி செல்லுவதே தேவனுடைய விருப்பமாய் இருந்தது. ஆனால் இவர்கள் அந்த பட்டணத்தை வேவு பார்க்கும்படியாக எங்களுக்கு முன்பதாக மனிதர்களை அனுப்புவோம் என்று சொல்லி மனிதனை முன்னிறுத்தி மனிதனுடைய வார்த்தையை நம்புகிற இடத்துக்கு அவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டார்கள். இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய திட்டத்திலே நீங்கள் பயணித்து கொண்டிருக்கலாம். சில நேரங்களிலே ஆண்டவருடைய திட்டத்திலே பயணிக்கிற நேரங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இதே போன்றதான குணாதிசயங்களாக இருக்கலாம். சோதனை நிமித்தம் நாங்கள் மாறுகிற இடங்கள் எங்களுக்கு வரக்கூடும். ஆண்டவர் எப்படி உங்களை மீட்டெடுத்தார், ஆண்டவர் உங்கள் ஜெபங்களுக்கு பதிலை கொடுத்து எப்படியான ஆபத்துகளிலிருந்து உங்களை காப்பாற்றி இதுவரையே நடத்தினார். இந்த காரியங்களை மறந்து போய் சில நேரத்தில் இன்றைக்கு வருகிற ஒரு சூழல், ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டத்தினாலே ஆண்டவரை கூட நம்பாத அளவுக்கு மனிதனுடைய வார்த்தைகளை முன்னிறுத்தி மனிதனுடைய காரியங்களை நம்பி ஆண்டவர் இதை செய்வாரா எனக்கென்று சந்தேகப்படுகிற அளவுக்கு, அவிசுவாசம் கொள்ளுகிற அளவுக்கான போராட்டங்களுக்கு நீங்கள் முகம் கொடுக்கலாம். பிரியமானவர்களே, நாங்கள் இப்படி வாழ்ந்தோமானால் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு பாத்திரமாக நாங்கள் வாழ்ந்து விடுவோம். ஆண்டவர் உங்களிடத்திலே ஒரு பெரிதான காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஒரு பிள்ளையிடம் ஒரு தகப்பனும் தாயும் அவர்கள் ஒரு திட்டத்தோடு கூட ஒரு பிள்ளையை வளர்த்து வருகிற நேரத்திலே, கடைசி கட்டம் வருகிற நேரத்தில், அந்த திட்டம் நிறைவேற போகிற ஒரு சந்தர்ப்பம் வருகிற நேரத்தில் அந்த பிள்ளை அந்த திட்டத்தை விட்டே வெளியே போனால் அது அந்த பெற்றோருக்கு எவ்வளோ பெரிய ஒரு வேதனையை கொடுக்கிற காரியமாக இருக்கும். இதே போலவே தான் அந்த நாளில் கூட உபாகமம் முதலாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கிற நேரத்தில் இஸ்ரவேலர்கள் ஆண்டவரை நம்பாமல், ஆண்டவரை சார்ந்து கொள்ளாமல், அவரை விசுவாசிக்காமல், இதுவரை இந்த திட்டப்படி அழைத்து வந்த ஆண்டவர் இனியும் அந்த திட்டத்தை நடத்தி முடிக்க உதவி செய்வார் என்பதை உறுதியாக பிடித்து கொள்ளாமல், கொஞ்ச நேரத்தில் தங்களுக்குள் வந்த ஒரு பயம், மற்றவர்களை பார்த்ததினாலே தங்களுக்குள் வந்த சந்தேகம், அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்ததை நிமித்தம் திட்டத்தை விட்டே விலகி போனார்கள். ஆண்டவர் இறுதியாக அவர்களுக்கு சொன்னது, கானானுக்குள் நீங்கள் யாரும் புறப்பட போகிறதில்லை, உங்களால் சுதந்திரிக்க முடியாது, அடுத்த சந்ததி தான் அதை சுதந்திரிப்பார்கள். கர்த்தர் உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்ற ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய எப்போதுமே உதவியாளராய் இருக்கிறார். ஆனால் அதை நாங்கள் இந்த இஸ்ரவேலரை போல தேவனை சந்தேகப்பட்டு அவிசுவாசம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தர் அழைத்த அழைப்பின் வாழ்க்கையை விட்டு மாறி நாங்கள் போய்விடுவோமானால் எங்களால் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. ஆண்டவருக்கு இன்னொருவர் வந்து அந்த காரியத்தை செய்ய ஆண்டவரால் பயன்படுத்த முடியும். ஆனால் உங்களுடைய கணக்கு எப்படியா இருக்க போகிறது? திட்டத்தை நான் நிறைவேற்றாமல் வாழ்ந்து விட்டேன் என்று வேதனையோடு கூட அந்த குற்ற உணர்வோடு கூட நாங்கள் வாழ்ந்து எங்கள் நாட்களை முடிக்கப் போகிறோமா? இல்லாவிட்டால் ஆண்டவரே, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றி முடித்தேன் என்ற சந்தோஷத்தோடு கூட ஒரு நாள் தெய்வ சமூகத்துக்கு போய் நாங்கள் நிற்கப் போகிறோமா? இந்த காலை நேரத்தில் சில நேரங்களில் நீங்கள் போட்ட திட்டத்திலே தோல்வி அடைந்து நீங்கள் இருக்கலாம். மனிதனுடைய திட்டத்தை பார்க்கலாம், தேவன் உங்களை கொண்டு ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறார். நீங்கள் திட்டத்திலே இந்த நாள் வரைக்கும் ஓடி வந்திருக்கலாம். கர்த்தர் வல்லமையுள்ளவர், சர்வ வல்லமையுள்ளவர். திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி முடிக்கும் அளவும் அவர் உங்களை பலப்படுத்த இந்த காலை நேரத்திலே போதுமானவர். அடுத்ததாக நீங்கள் யாராவது நான் திட்டத்திற்காக, ஆண்டவருடைய திட்டத்துக்காக வாழ்ந்தேன், ஆனால் இப்பொழுது பின்மாற்றம் அடைந்திருக்கிறேன், இஸ்ரவேலை போல நான் அவிசுவாசமாய் நடந்துக்கிட்டேன், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போயிட்டேன், மனிதனுடைய வார்த்தை கிட்ட நான் ரொம்ப தூரம் வந்திருக்கிறேன் என்று இந்த காலை நேரத்தில் நீங்கள் யாராவது வேதனையோடு கூட குற்ற உணர்வோடு கூட மனபாரத்தோடு இருக்கிறீர்களா? இந்த காலை நேர ஆண்டவர் உங்களுக்கு கூட இந்த வார்த்தையினால் பேசுவாரானால் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். மறுபடியும் எழும்ப அழைக்கிறார், மறுபடியும் திட்டத்துக்குள் நுழைய அழைக்கிறார். உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் சொல்லலாம், ஆண்டவர் என்னை மன்னிங்க, மறுபடியும் நான் எழும்பி ஓட திட்டத்தின்படி வாழ உதவி செய்யுங்கன்னு சொல்லி உங்களுடைய ஓட்டத்தை சரியாக முடிக்க நீங்கள் பிரயாசப்படுங்கள்.